அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பொதுத்தமிழ்லேருந்து முக்கியமான முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழ்நாட்டில் முதல் வன உயிரியல் பூங்காவை அமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் சரபோஜி. இரண்டாவது வினா, குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தொன்னூல் விளக்கம். மூன்றாவது வினா, யாதும் ஊரே யாவரும் கேளிர் இது இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புறநானூறு. நாலாவது வினா, உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருமூலர். ஐந்தாவது வினா, கல்லணையை கட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கரிகால சோழன். ஆறாவது வினா, பெரிய புராணம் நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சேக்கிழார். ஆறாவது வினா, தமிழ் முதல் சிறுகதை ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வ வே சு ஐயர். எட்டாவது வினா, தமிழ் நாடக தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பம்மல் சம்பந்த முதலியார். ஒன்பதாவது வினா, சுறுசுறுப்பு எதிர்ச்சொல் காண்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மடி அப்படின்னா சோம்பல். பத்தாவது வினா, கேளீர் எதிர்ச்சொல் காண்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பகைவர். பதினோராவது வினா, காய்மணி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வினைத்தொகை. பன்னெண்டாவது வினா, மருத நிலத்திற்குள் தெய்வம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இந்திரன். பதிமூன்றாவது வினா, தாய் தந்தை இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உம்மைத்தொகை. பதினாலாவது வினா, கஜா புயலின் பெயர் தந்த நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இலங்கை. பதினஞ்சாவது வினா, களஞ்சியம் என்னும் மகளிர் குழுவை ஆரம்பித்தவர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சின்னப்பிள்ளை. பதினாறாவது வினா, தூசு என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பட்டு. பதினேழாவது வினா, உமணர் என்பவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உப்பு விற்பவர். பதினெட்டாவது வினா, திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பரஞ்சோதி முனிவர். பத்தொன்பதாவது வினா, பெருமாள் திருமொழி நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குலசேகர ஆழ்வார். இருபதாவது வினா, வி என்பதன் பூவின் டேஷ் நிலை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கீழே விழுந்த நிலை. இருபத்தோராவது வினா, துரைமாணிக்கம் என்பதன் இவரின் பெயர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார். ரெண்டாவது வினா, இயல்பானது இதற்கான வேர்ச்சொல் காண்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இயல்பு. இருபத்தி மூணாவது வினா, சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருமூலர். இருபத்தி நாலாவது வினா, ராவண காவியத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புலவர் குழந்தை. இருபத்தி அஞ்சாவது வினா, சேக்கிழாரின் காலம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இருபத்தாறாவது வினா, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என பாராட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மீனாட்சி சுந்தரம். இருபத்தி ஏழாவது வினா, உலக சுற்றுச்சூழல் தினம் என்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜூன் அஞ்சு. இருபத்தெட்டாவது வினா, புதுக்கவிதையின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ந பிச்சமூர்த்தி. இருபத்தொன்பதாவது வினா, பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீராது என்று முழங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். முப்பது வினா, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாரதிதாசன். நண்பர்களே, நீங்கள் நம்ம பொதுத்தமிழ்லேருந்து ஒரு முக்கியமான முப்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.